இப்போ ஒரு கிளாஸ் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து ஒரு 10 நிமிஷமாக நான் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடான 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் பூண்டு, ஒரு காரத்துக்கு மிளகா, சின்ன வெங்காயம் இதை ஒரு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நறுக்கி தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இதிலே நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, டிஃபன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நான் சாப்பாட்டு அரிசி எடுத்ததுனால அதுக்கு ஒரு 1க்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அரிசி எடுத்த கிளாஸ்லேயே தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வர தொடங்கிருச்சு. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒன்று சொன்னாப்பில் கலந்து விட்டுட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு 3லேருந்து ஒரு 4 விசில் விட்டுட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அருமையான பூண்டு சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது காலையில் இப்போ நமக்கு ஆஃபீஸ் போகிறவங்கனாலும் சரி, ஸ்கூல் போகிறவங்கனாலும் சரி, இந்த மாதிரி நமக்கு ஒரே சாதமாக குக்கரில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்கு சைடிஷாக ஒரு அப்பளம் கூட நம்ம வச்சுக்கலாம். எதுனாலும் நம்மளுடைய விருப்பத்தாங்க சைடிஷ்ஷு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள்.